Welcome to Kanishka real estate. இதுதாங்க கும்பகோணம் புகழ்பெற்ற மகாமக குளங்க. இந்த மகாமக குளத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துலேயே இப்போ நம்ம பார்க்க போகிற நியூ ஹவுஸு இருக்குதுங்க. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோ எல்லாம் ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க நியூ ஹவுஸோட ஃப்ரண்ட்டு வியூங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் மகாமக குளம் காளிமுத்து நகர் அருகில் இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங்கில் safety metal gate with painting, colour painting with tiles work எல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டிசைனிங் ஒர்க் எல்லாம் நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்கங்க. ஹவுஸ் ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கிங், கார் பார்க்கிங் வசதியும் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வீலர் பார்க்கு, கார் பார்க் பண்ணிக்கலாங்க. லொக்கேஷன் நியர்பைலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு government ladies college, railway station, bus stand எல்லாமே நியர்பைலே இருக்குதுங்க. ஃப்ரண்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலக்கதவு சிங்கிள் டோரில் நல்லா பெரிய நிலக்கதவாக கொடுத்துருக்காங்கங்க. இது ஹாலுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா 31 அடி அகலமும் 40 அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் 1240 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்கங்க. உங்களுக்கு fall ceiling work, lighting work நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டிசைனிங்கில் காமன் டாய்லெட்டு கொடுத்துருப்பாங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸு, யார் வெளில போகிறதுக்கான window, Indian toilet with attach bath, shower. Out சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ வாஷ் பேசனு எல்லாமே நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 BHK ஹவுஸுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமே பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறது ஃபுல்லாக உட்டில் கபோர்டு, டபுள் டோரில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறது கபோர்டு, 2 in 1 பெரிய விண்டோ நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. ஓவரால் இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கெல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. டபுள் விண்டோ, 2 in window கொடுத்துருக்காங்கங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க. வெஸ்டர்ன் டாய்லெட்டு, யார் வெளில பார்த்தீங்கன்னா விண்டோ, ஷவரு, வெஸ்டர்ன் டாய்லெட்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்கங்க.
கபோர்டு ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பண்ணியிருப்பாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 in 1 contrast colour, யார் வெளில போகிறதுக்கு நல்லா பெரிய விண்டோ, டபுள் சைடு விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. 2 in 1 பெரிய விண்டோ, டபுள் டோரு, திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. இந்த நியூ ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொடுத்துருப்பாங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸு, டவுன் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டில் பார்த்தீங்கன்னா கபோர்டு, ஸ்டீல் வாஷ் பேசனு, யார் வெளில போகிற விண்டோ, பேக் சைடு பார்த்தீங்கன்னா சேஃப்டி மெட்டல் கேட்டு எல்லாம் கொடுத்துருப்பாங்கங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திங்ஸ் வச்சுக்கிறது லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஃபுல்லாக லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்கு இடம் இருக்குங்க. இது ஸ்டேர் கேஸுங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்றுத்தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.